ஹை தோஸ்தோ, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே வந்துட்டோம். என்னென்னா, தினமும் பேசக்கூடிய சில பல வார்த்தைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு சாதாரண கடைக்காரர். அவர் ஒரு சாதாரண கடைக்காரர். அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா, வஹ தோ எக் சாதாரண துக்கான்தார் ஹை. வஹ தோ எக் சாதாரண துக்கான்தார் ஹை. வஹ அப்படின்றது அவர், அவரை குறிக்கிறது. ஓகே, ஸோ சாதாரண அப்படின்னா சாதாரண, கடைக்காரருக்கு ஹிந்தியில் துக்கான்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வஹ தோ எக் சாதாரண துக்கான்தார் ஹை. நெக்ஸ்ட் வந்து தள்ளுவண்டிக்காரங்க ரொம்ப சத்தமான உரத்த குரலில் கத்துறாங்க அப்படி. அவங்க வந்து வியாபாரம் பார்க்கும்போது ரொம்ப கத்தி கத்தி வியாபாரம் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதை எப்படி ஹிந்தியில் சொல்கிறோம் அப்படின்னா, சாப்டி வாலே ऊंची आवाज़ से चिल्ला रहे हैं. छाबड़ी वाले ऊंची आवाज़ से चिल्ला रहे हैं. சில்லா ரஹே அப்படின்னா கத்துறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஊஞ்சி ஆவாஜ் அப்படின்றது சத்தமான குரல். சாப்டி அப்படின்றது தான் தள்ளுவண்டிக்காரர்கள். சாப்டி வாலே அப்படின்றது இப்போ தள்ளுவண்டிக்காரர்கள் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ தள்ளுவண்டிக்காரங்க ரொம்ப சத்தமான குரலை கத்துறாங்க. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? சாப்டி வாலே ஊஞ்சி ஆவாஜ் சே சில்லா ரஹே ஹேன். சாப்டி வாலே ஊஞ்சி ஆவாஜ் சே சில்லா ரஹே ஹேன். இந்த அரிசி தரம் குறைந்ததாக உள்ளது. இந்த அரிசி ரொம்ப ரோ லோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா, யஹ சாவல் கட்டியா தர்ஜே கா ஹை. யஹ சாவல் கட்டியா தர்ஜே கா ஹை. இந்த கட்டியா அப்படின்றது தாங்க தரம் குறைந்தது, மட்டமானது, அதுக்கெலாம் இந்த கட்டியா அப்படின்றது யூஸ் பண்ணுவாங்க. சாவல் அப்படின்னா அரிசி. ஓகே, ஸோ இந்த அரிசி தரம் குறைந்ததாக உள்ளது. யஹ சாவல் கட்டியா தர்ஜே கா ஹை. யஹ சாவல் கட்டியா தர்ஜே கா ஹை. இந்த பொருள் மிக குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. இந்த பொருள் ரொம்ப குறைஞ்ச விலையில் விற்க விற்கப்படுகிறது அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா, யஹ வஸ்து தோ கௌடியோं के भाव बिक रही है. யஹ வஸ்து தோ கௌடியோं के भाव बिक रही है. யஹ வஸ்து அப்படின்னா இந்த பொருள், வஸ்து அப்படின்றது பொருள். ஓகேவா? ஸோ கௌடியோं के பாவ் அப்படின்னா மிக குறைந்த விலையில். ஓகே, மிக குறைந்த விலையில், ரொம்ப கம்மியான விலை அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அதான் ஹிந்தியில் கௌடியோं கே பாவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பேச்சு வழக்கில் கம் தாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஸோ பிக் ரஹிய அப்படின்னா விற்கப்படுகிறது அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த பொருள் மிக குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. யஹ வஸ்து தோ கௌடியோं கே பாவ் பிக் ரஹி ஹை. யஹ வஸ்து தோ கௌடியோं கே பாவ் பிக் ரஹி ஹை. நெக்ஸ்ட்டு, இப்போதெல்லாம் வியாபாரத்தில் மந்த நிலை நிலவுகிறது. இப்போல்லாம் வியாபாரம் ரொம்ப மந்தமாக போயிட்டுருக்கு அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஆஜ்கல் வியாபார் மே மந்தி ஹை. ஆஜ்கல் வியாபார் மே மந்தி ஹை. ஆஜ்கல் அப்படின்னா இப்போதெல்லாம், வியாபார் அப்படின்றது வியாபாரம். ஓகேவா? மந்தி ஹை அப்படின்னா மந்தமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போல்லாம் வியாபாரம் மந்த மந்தமாக இருக்குது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஆஜ்கல் வியாபார் மே மந்தி ஹை. ஆஜ்கல் வியாபார் மே மந்தி ஹை.
இந்த புத்தகம் வேகமாக விற்பனையாகுது. இந்த புக் இந்த புக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாக சேல் ஆகுது அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? यह पुस्तक धड़ाधड़ बिक रही है. यह पुस्तक धड़ाधड़ बिक रही है. யஹ புஸ்தக் அப்படின்னா இந்த புக்கு அப்படின்ட்டு அர்த்தம். தடாதட் பிக் ரஹி ஏன்னா ரொ அதாவது ரொம்ப ஸ்பீடாக போகுது. இப்போ நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா பேச்சில் ரொம்ப மலை மலைன்னு விற்கிது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், டான் டான் விற்றுருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தாங்க ஹிந்தியில் பேச்சு வழக்கெல்லாம் தடாதட் அப்படின்னு சொல்கிறோம். பிக் ரஹி அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் விற்கப்படுகிறது அப்படின்ட்டு. ஸோ இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். தேஜிசே பிக் ரஹி அப்படின்னா அதுவும் ரொம்ப வேகமாக விற்கிறது அப்படின்ட்டு தான் அர்த்தம். தேஜிசே அப்படின்னா வேகமாக அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ யஹ புஸ்தக் தடாதட் பிக் ரஹி ஹை அல்லது யஹ புஸ்தக் தே தேஜிசே பிக் ரஹி ஹை அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த புக்கு ரொம்ப வேகமாக விற்பனை ஆகிறது. ஹிந்தியில் யஹ புக் தடாதட் பிக் ரஹி ஹை அல்லது யஹ புக் தேஜிசே பிக் ரஹி ஹை, ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? என்கிட்ட ஐம்பது பைசா கம்மியாக இருக்குது. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ எப்படின்னா என்கிட்ட ஐம்பது பைசா கம்மியாக இருக்குது. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மேரே பாஸ் ப பச்சாஸ் பைசே கம் ஹை. மேரே பாஸ் பச்சாஸ் பைசே கம் ஹை. பைசா அப்படின்றத ஹிந்தியில் பைசே. ஓகே, ஸோ ஐம்பது ஐம்பது அப்படின்றத ஹிந்தியில் பச்சாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்னிடம் அப்படின்றப்போ மேரே பாஸ். ஸோ என்னிடம் ஐம்பது பைசா கம்மியாக இருக்குது. மேரே பாஸ் பச்சாஸ் பைசே கம் ஹை. கம் ஹை அப்படின்னா கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து இந்த இனிப்பு செய்பவர் பழைய பொருட்களை விற்கிறார். இந்த ஸ்வீட் கடைக்காரங்க ரொம்ப பழைய பொருட்களை விற்கிறாங்க. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா யஹ ஹல்வாயி பாசி வஸ்துவை பேச்தா ஹை. ஹல்வாயி அப்படின்றத ஸ்வீட் கடைக்காரங்களை சொல்லுவாங்க. ஸோ யஹ ஹல்வாயி பாசி அப்படின்றது பழைய பொருள், பழைய பழசுன்னு நம்ம சொல்லுவோம்னா அதை ஹிந்தியில் பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. வஸ்துவே அப்படின்றது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த வஸ்து அப்படின்னா பொருள். ஸோ பொருட்கள் அப்படின்னு வர்றப்போ வஸ்துவே அப்படின்னு சொல்லணும். பேச்தா ஹை அப்படின்னா விற்கிறார் அப்படின்ட்டு அர்த்தம். பேச்னா இதோட வினைச்சொல் வந்து பேச்னா. பேச்னா அப்படின்றது விற்கிறது. ஸோ விற்கிறார் அப்படின்றப்போ பேச்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்வீட் கடைக்காரங்க பழைய பொருளை விற்கிறாங்க. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? யஹ ஹல்வாயி பாசி வஸ்துவே பேச்தா ஹை. யஹ ஹல்வாயி பாசி வஸ்துவே பேச்தா ஹை. ஓகேவா? பாசி அப்படின்னா பழசு. ஓகே, நீ எனக்கு ஒரு ரூபா குறை கம்மியாக கொடுத்துருக்க, நீ எனக்கு ஒரு ரூபா கம்மியாக கொடுத்துருக்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா தும்னே முஜே ஏக் ருப்பியா கம் தியா ஹை. தும்னே முஜே ஏக் ருப்பியா கம் தியா ஹை. தும்னே அப்படின்னா நீ, எனக்கு அப்படின்றப்போ முஜே ஏக் ருப்பியா அப்படின்றது ஒரு ரூபா, கம்மியாக கொடுத்துருக்க அப்படின்றப்போ கம் தியா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ நீ எனக்கு ஒரு ரூபா கம்மியாக கொடுத்துருக்க, ஹிந்தியில் தும்னே முஜே ஏக் ருப்பியா கம் தியா ஹை.
இந்த துணி துவைச்ச பிறகு சுருங்கிரும். இந்த துணி துவைச்ச பிறகு சுருங்கிரும் எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? யஹ கப்படா தோனே பர் சிக்குட் ஜாத்தா ஹை. யஹ கப்படா தோனே பர் சிக்குட் ஜாத்தா ஹை. யஹ கப்படா அப்படின்னா இந்த துணி, கப்படா அப்படின்னா துணி. ஓகேவா? தோனே பர் அப்படின்னா துவைச்சதுக்கப்புறம், தோனே பர் அப்படின்னா துவைச்சதுக்கப்புறம், சிக்குட் ஜாத்தா ஹை அப்படின்னா சுருங்கிரும். சிக்குட் அப்படின்றது சுருங்குறது. ஓகே, ஸோ சுருங்கிரும் அப்படின்னு சொல்கிறப்போ சிக்குட் ஜாத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ துணி துவைச்ச பிறகு சுருங்கிடுச்சு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ கப்படா தோனே பர் சிக்குட் ஜாத்தா ஹை. யஹ கப்படா தோனே பர் சிக்குட் ஜாத்தா ஹை. இந்த மாம்பழம் ரொம்ப பழுத்துடுச்சு. இந்த மாம்பழம் ரொம்ப பழுத்துடுச்சு ஹிந்தியில் யஹ ஆம் அதிக் பக்கா ஹுவா ஹை. யஹ ஆம் அதிக் பக்கா ஹுவா ஹை. யஹ ஆம் அப்படின்னா இந்த மாம்பழம், ஆம் அப்படின்னா மாம்பழம், அதிகமாக அப்படின்றப்போ அதிக் அப்படின்னு சொல்லணும். பக்கா ஹுவா ஹை அப்படின்னா பழுத்துடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அதிகமாக பழுத்துடுச்சு அப்படின்றப்போ அதிக் பக்கா ஹுவா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாம்பழம் அதிகமாக பழுத்து விட்டது ஹிந்தியில் யஹ ஆம் அதிக் பக்கா ஹுவா ஹை. யஹ ஆம் அதிக் பக்கா ஹுவா ஹை. வேலை நிறுத்தம் காரணமாக எல்லா வேலையும் நிறுத்தப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் காரணமாக எல்லா வேலையும் நிறுத்தப்பட்டுள்ளது, அதாவது ஸ்ட்ரைக்னால எல்லா வேலையும் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹர்த்தால் கே காரன் சப் காம் பந்த் ஹை. ஹர்த்தால் கே காரன் சப் காம் பந்த் ஹை. இந்த ஹர்த்தால் அப்படின்றதாங்க வேலை நிறுத்தம், அதாவது ஸ்ட்ரைக். ஓகேவா? கே காரன், ஹர்த்தால் கே காரன் அப்படி இப்போ வேலை நிறுத்தம் காரணமாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஹிந்தியில் ஹர்த்தால் கே காரன். சப் காம் அப்படின்னா எல்லா வேலையும், பந்த் ஹை அப்படின்னா நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ வேலை நிறுத்தம் காரணமாக எல்லா வேலையும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஹர்த்தால் கே காரன் சப் காம் பந்த் ஹை. ஓகேவா? ஹர்த்தால் கே காரன் சப் காம் பந்த் ஹை. என எல்லா வகையான துணிகளும் இந்த கடையில் கிடைக்கும். எல்லா எல்லா டைப் ட்ரெஸ்ஸும் இந்த கடையில் கிடைக்கும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹர் பிரகார் கா கப்படா is துகான் say mill Sakta high. Her பிரகார் கா கப்படா is துகான் say mill Sakta high. Her பிரகார் அப்படின்றா எல்லா வகையான அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் ஹிந்தியில் ஹர் பிரகார். கப்படா அப்படின்னா துணி, துகான் சே மில் சக்தா ஹை. Is துகான் அப்படின்றா இந்த கடை. ஓகே, மில் சக்தா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். எல்லா வகையான ட்ரெஸ்ஸுமே இந்த கடையில் கிடைக்கும் அப்படின்றத ஹிந்தியில் ஹர் பிரகார் கா கப்படா is துகான் say mill Sakta high அப்படின்னு சொல்லலாம். ஹர் பிரகார் கா கப்படா is துகான் say mill Sakta high. இந்த புத்தகம் மிகவும் பிரபலமானது, நன்றாக விற்பனை ஆகிறது. இந்த புக்ஸு ரொம்பவே ஃபேமஸ் ஆனது, இல்லாட்டி இந்த புக்ஸ் நல்லா சேல் ஆகுது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ புஸ்தக் கூப் சல்தி ஹை. யஹ புஸ்தக் கூப் சல்தி ஹை. யஹ புஸ்தக் அப்படின்னா இந்த புக். ஓகே, ஸோ கூப் சல்தி அப்படின்றது நம்ம பேச்சு வழக்கில் ஹிந்தியில் நல்லா விற்பனை ஆகுது அப்படின்றத ஹிந்தியில் பேச்சு வழக்கில் இப்படியும் சொல்லலாம், கூப் சல்தி ஹை. ஸோ இந்த புக் நல்லா விற்பனை ஆகிறது ஹிந்தியில் யஹ புஸ்தக் கூப் சல்தி ஹை.
விலைகள் குறைந்து வருகின்றன. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்திருக்கேன். வெறும் விலைகள் குறைந்து வருகின்றன, இதுக்கு முன்னாடி நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ விலைகள் குறைந்து வருகின்றன, இதே எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா பாவ் கிர் ரஹே ஹே, பாவ் கிர் ரஹே ஹே அப்படின்னு சொல்லலாம். பாவ் அப்படின்னா விலை, கிர் ரஹே ஹே அப்படின்னா குறையுது அப்படின்னு பேச்சு வழக்கில் ஹிந்தியில் கிர் ரஹே ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ விலைகள் குறைந்து வருகின்றன ஹிந்தியில் பாவ் கிர் ரஹே ஹே அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட் இறுக்கமாக உள்ளது, இந்த கோட் டைட்டாக இருக்குது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ கோட் தங் ஹே, யஹ கோட் தங் ஹே. தங் அப்படின்றதான் டைட், இறுக்கமாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்றத ஹிந்தியில் நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட் டைட்டாக இருக்குது ஹிந்தியில் யஹ கோட் தங் ஹே. இந்த நாற்காலி ஏழு ரூபாய்க்கு மிகவும் மலிவானது. இந்த நாற்காலி ஏழு ரூபாய்க்கு மிகவும் மலிவானது. இந்த சேர் ஏழு ஏழு ரூபாய்க்கு ரொம்பவே மலிவானது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ குர்ஷி சாத் ரூபாய் மே பகுத் சஸ்தி ஹே. சஸ்தி ஹே அப்படின்றதாங்க மலிவானது. ஓகேவா? சாத் ரூபாய் அப்படின்னா ஏழு ரூபாய், பகுத் சஸ்தி அப்படின்றப்போ மிகவும் மலிவானது அப்படின்ட்டு அர்த்தம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்திருக்கேன். யாரும் ஏழு ரூபாய்க்கு யார் சேர் கொடுக்க அப்படின்லாம் கேட்க வேண்டாம். ஸோ யஹ குர்ஷி சாத் ரூபாய் மே பகுத் சஸ்தி ஹே. முடியை மிகவும் குட்டையாக, அதாவது சின்னதாக வெட்டாதீங்க, முடியை ரொம்ப சின்னதாக வெட்டாதீங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பால் பகுத் சோட்டே நா காட்னா. பால் பகுத் சோட்டே நா காட்னா. பகுத் சோட்டே அப்படின்னா ரொம்ப சின்னதாக, காட்னா அப்படின்றது வெட்டாத, வெட்டுறது. ஸோ வெட்டாத அப்படின்னு சொல்கிறப்ப ந காட்னா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முடியை மிகவும் சின்னதாக வெட்டாத ஹிந்தியில் பால் பகுத் சோட்டே ந காட்னா, பால் பகுத் சோட்டே ந காட்னா. ஒருபோதும் கடனுக்கு வாங்காதே. ஒருபோதும் கடனுக்கு வாங்காத, எப்பவுமே கடனுக்கு எதையும் வாங்காத அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கபிபி உதார் பர் மத் கரீதோ. கபிபி உதார் பர் மத் கரீதோ. கபிபி அப்படின்றது எப்போதும் அல்லது ஒருபோதும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். உதார் அப்படின்றது கடன். ஓகே, ஸோ கடனுக்கு அப்படின்றப்போ உதார் பர் அப்படின்னு சொல்லலாம். வாங்காத மத் கரீதோ. ஸோ ஒருபோதும் கடனுக்கு வாங்காத அப்படின்றத ஹிந்தியில் கபிபி உதார் பர் மத் கரீதோ. கபிபி உதார் பர் மத் கரீதோ. என்றைக்குமே கடனுக்கு எதையும் வாங்காத ஹிந்தியில் கபிபி உதார் பர் மத் கரீதோ. என் கணக்கை செலுத்து, என் கணக்கை முடிச்சிருங்க அப்படின்றது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா மேரா ஹிசாப் சுக்காதோ. மேரா ஹிசாப் சுக்காதோ. ஹிசாப் அப்படின்றது கணக்கு. ஸோ என் கணக்கை முடிச்சிருங்க அப்படின்றப்போ ஹிந்தியில் மேரா ஹிசாப் சுக்காதோ அப்படின்னு சொல்லலாம். சந்தையிலேருந்து இருபது ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வா, அதாவது மார்க்கெட்லேருந்து இருபது ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வா. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? பாஜார் சே பீஸ் ரூபே கா ஆட்டா லே ஆவோ.
பாஜார் சே பீஸ் ருபே கா ஆட்டா லே ஆவோ. இப்போ வந்து கடையிலேருந்து மாவு வாங்கிட்டு வா இருபது ரூபாய்க்கு அப்படின்றப்போ துக்கான் சே அப்படின்னு சொல்லலாம். துக்கான் சே பீஸ் ருபே கா ஆட்டா லே ஆவோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மார்க்கெட்லேருந்து இருபது ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்போ பாஜார் சே பீஸ் ருபே கா ஆட்டா லே ஆவோ. மார்க்கெட் அப்படின்னா பாஜார், கடை அப்படின்றப்போ துக்கான் அப்படின்னு சொல்லலாம். என் கால் சட்டை தளர்வாக அல்லது இறுக்கமாக இருக்கிறது. கால் சட்டை அதாவது என்னோடய பேண்ட் வந்து லூஸாக இருக்குது அல்லது டைட்டாக இருக்குது அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்துடலாம். மேரி பத்லுன் டீலி ஆர் தங் ஹே. மேரி பத்லுன், பத்லுன் அப்படின்னா கால் சட்டை, பேண்ட். ஓகேவா? ஸோ டீலி அப்படின்னா லூஸாக இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். தங் ஹே அப்படின்னா டைட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ என்னோடய பேண்ட் லூஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு வச்சிங்கன்னா அதை எப்படி சொல்லலாம்னா மேரி பத்லுன் டீலி ஹே அப்படின்னு சொல்லலாம். பேண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மேரி பத்லுன் தங் ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ டீலி அப்படின்னா லூஸ், தங் அப்படின்னா டைட். ஓகேவா? ஸோ மேரி பத்லுன் டீலி ஹே ஆர் மேரி பத்லுன் தங் ஹே அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஷூ உங்கள் காலில் உறுத்துகிறதா? உங்கள் ஷூ உங்கள் காலை அழுத்துதா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா கியா துமே அப்னா ஜூத்தா பாவ் மே லக்தா ஹே, கியா துமே அப்னா ஜூத்தா பாவ் மே லக்தா ஹே இப்படியும் சொல்லலாம். இன்னொரு முறையும் சொல்லலாம். எப்படின்னா கியா துமே அப்னா ஜூத்தா பேர் மே சுப்தா ஹே, அழுத்துதா இல்லை சுணு சுணுன்னு வருதா அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஹிந்திலையும் பேச்சு வழக்கில் வார்த்தைகள் மாறும். ஓகேவா? அப்னா ஜூத்தா அப்படின்னா உங்கள் உங்களோட ஷூ, பாவ் அப்படின்றது கால். ஸோ அதேமாதிரி பேர் அப்படின்னாலுமே கால் தான். ஓகே, லக்தா ஹே அப்படின்றது காலில் படுதா, சுப்தாஹ்னா காலில் அழுத்துதா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரே மீனிங் தான் வரும். ஸோ உங்கள் ஷூ உங்கள் காலில் அழுத்துதா அப்படின்றப்ப ஹிந்தியில் கியா துமே அப்னா ஜூத்தா பாவ் மே லக்தா ஹே அப்படின்னு கேட்கலாம். அல்லது கியா துமே அப்னா ஜூத்தா பேர் மே சுப்தா ஹே அப்படின்னு கேட்கலாம். ரெண்டுமே கரெக்டு தான். இந்த துணி கோட்டுக்கு போதுமானது. இந்த துணி கோட்டுக்கு போதுமானது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ கப்படா கோட் கே லியே பூரா ஹே, யஹ கப்படா கோட் கே லியே பூரா ஹே. யஹ கப்படா இந்த துணி, கோட் கே லியே அப்படின்னா கோட்டுக்கு அப்படின்ட்டு அர்த்தம். கோட்டுக்காக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கோட்டுக்கு போதுமானது, பூரா ஹே காஃபி ஹே அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இந்த துணி கோட்டுக்கு போதுமானது ஹிந்தியில் யஹ கப்படா கோட் கே லியே பூரா ஹே அப்படின்னு சொல்லலாம். அளவு எடு. சம்டைம்ஸ் டெய்லர் கிட்ட நம்ம சொல்லுவோம் அளவு எடுத்துக்கோங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா மேரா நாப் லோ, மேரா நாப் லோ. இந்த நாப் அப்படின்றது பேச்சு வழக்கில் இப்போது மாப் அப்படின்னு கூட சொல்லலாம். மேரா மாப் லோ அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேரா நாப் லோ இதுதான் கரெக்டு. ஓகேவா? மேரா நாப் லோ. ஸோ அளவு எடு அப்படின்றப்போ மேரா நாப் லோ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு சில நல்ல புத்தகங்களை கொடுங்கள். எனக்கு சில நல்ல புத்தகம் தாங்க அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா முஜே குச் அச்சி புஸ்தகே தீஜியே, முஜே குச் அச்சி புஸ்தகே தீஜியே. அச்சி புஸ்தகே அப்படின்னா நல்ல புத்தகங்கள். புத்தகம் அப்படின்றப்போ புஸ்தக், புத்தகங்கள் அப்படின்னு வர்றப்போ புஸ்தகே அப்படின்னு சொல்லலாம். தீஜியே அப்படின்னா தாங்க, கொடுங்கள் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ எனக்கு சில நல்ல புத்தகங்களை கொடுங்கள். முஜே குச் அச்சி புஸ்தகே தீஜியே.
இந்த சட்டையின் சரியான விலையை வாங்கி கொள்ளுங்கள். நம்ம சொல்லுவோம், சரி கடைக்கு போயிருந்தால் நம்ம சொல்லுவோம், சரி சரியான விலையை கொடுங்க. அவங்க ஒரு வேளை சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவோம் சரியான விலையை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா is kameez K டீக் டிக் தாம் லே லோ, is kameez K டீக் டிக் தாம் லே லோ. Is kameez அப்படின்னா இந்த சட்டை, டிக் டிக் தாம் லே லோ அப்படின்னா சரியான விலையை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அர்த்தம். தாம் அப்படின்னா விலை, ஓகேவா? ஸோ இந்த சட்டையின் சரியான விலையை வாங்கிக்கோங்க. Is kameez K tick tick தாம் லே லோ. பொருள் நல்லதா, பொருள் நல்லதா எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கியா மால் அச்சா ஹே, கியா மால் அச்சா ஹே அப்படின்னு கேட்கலாம். வண்ணம் நிலைத்திருக்கும் தானே. இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், அதில் நம்ம கேட்போம் இந்த கலர் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ரங் பக்கா ஹேனா, ரங் பக்கா ஹேனா அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? இந்த ஹேனா அப்படின்றது நம்ம நிறைய வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா இது இருக்கும் தானே அப்படின்னு நம்ம தமிழில் கேட்போம், அப்படி தானே அப்படி இந்த தானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதான் ஹிந்தியில் நம்ம ஹேனா அப்படின்னு கேட்டுக்கலாம். ஸோ கலர் நீடிச்சிருக்குமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ரங் பக்கா ஹேனா அப்படின்னு கேட்கலாம். இங்கேருந்து சந்தை எவ்வளோ தூரம், இங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் அப்படின்ட்டு எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா யஹான் சே பாஜார் கித்னி தூர் ஹே, யஹான் சே பாஜார் கித்னி தூர் ஹே. யஹான் சே அப்படின்னா இங்கிருந்து அப்படின்ட்டு அர்த்தம். பாஜார் அப்படின்றது நம்ம தமிழில் சந்தை அல்லது மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எவ்வளவு தூரம் அப்படின்றப்போ கித்னி தூர் ஹே அப்படின்னு கேட்கலாம். ஸோ இங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம், யஹான் சே பாஜார் கித்னி தூர் ஹே, யஹான் சே பாஜார் கித்னி தூர் ஹே அப்படின்னு கேட்கலாம். மிகவும் தூரம், ரொம்ப தூரம் அப்படின்னு நம்ம சொல்கிறத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா காஃபி தூர் ஹே, காஃபி தூர் ஹே. மிகவும் தூரம் அப்படின்றத ஹிந்தியில் காஃபி தூர் ஹே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரே இடத்துல எல்லா பொருளையும் வாங்க விரும்புனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? நீங்கள் ஒரே இடத்துல எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா அகர் தும் ஏக் ही स्थान से सभी चीज़ें खरीदना चाहते हो तो आप சூப்பர் பஜார் மே ஜாவோ அப்படின்னு சொல்லலாம். ஏகி ஸ்தான், இந்த ஸ்தான் அப்படின்னா இடம், ஓகேவா? ஏகி ஸ்தான் அப்படின்னா ஒரே இடத்தில், எல்லா பொருட்களையும், சபி சீஜே, சீஜ் அப்படின்றது பொருள், ஓகேவா? ஸோ பொருட்கள் அப்படின்றப்போ சீஜே, சபி சீஜே கரீத்னா சாத்தே ஹோ வாங்க விரும்புனீங்கன்னா சூப்பர் பஜார் மே ஜாவோ, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க அப்படின்னு அர்த்தம். சூப்பர் பஜார் மே ஜாவோ அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நீங்கள் ஒரே இடத்துல எல்லா பொருளையும் வாங்க விரும்புனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க அப்படின்னு எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா அகர் தும் ஏக் ही स्थान से सभी चीज़ें खरीदना चाहते हो तो சூப்பர் பஜார் மே ஜாவோ அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கடைக்காரர் கலப்படமான பொருட்களை விற்கிறார். இந்த கடைக்காரங்க ரொம்ப கலப்படம் பண்ண பொருளை விற்கிறாங்க. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா யஹ துக்காந்தார் மிலாவட் கி உயி சீஜே பேச்தா ஹை. யஹ துக்காந்தார் அப்படின்னா இந்த கடைக்காரர் அப்படின்ட்டு அர்த்தம். மிலாவட் கி உயி அப்படின்னா கலப்படமான, சீஜே அப்படின்னா பொருட்கள், பேச்தா ஹே அப்படின்னா விற்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த கடைக்காரர் கலப்படமான பொருட்களை விற்கிறாரு. ஹிந்தியில் யஹ துக்காந்தார் மிலாவட் கி உயி சீஜே பேச்தா ஹே. நெக்ஸ்ட்டு, நீங்கள் காசோலைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் காசோலைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது நீங்கள் செக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? அதை ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப் செக் ஸ்வீகார் கர்த்தே ஹேன், கியா ஆப் செக் ஸ்வீகார் கர்த்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். இது அழுக்காக இருக்குது, இது அழுக்காக இருக்கிறது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு விதமாக சொல்லலாம். யஹ மைலா ஹே அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது யஹ கந்தா ஹே அப்படின்னு கூட சொல்லலாம். மோஸ்ட்லி யஹ கந்தா ஹே அப்படின்ட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது அழுக்காக இருக்குது அப்படின்றத ஹிந்தியில் யஹ மைலா ஹே அல்லது யஹ கந்தா ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ மைலா அப்படின்னாலும் அழுக்கு, கந்தா அப்படின்னாலுமே அழுக்கு தான். ஸோ இது அழுக்காக இருக்குது ஹிந்தியில் யஹ மைலா ஹே அல்லது யஹ கந்தா ஹே. இது கிழிஞ்சிருக்குது, இது கிழிஞ்சிருக்குது அப்படின்னு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா யஹ ஃபட்டா உவா ஹே, யஹ ஃபட்டா உவா ஹே. ஃபட்டா அப்படின்றது கிழிந்தது, ஓகேவா? ஸோ கிழிந்துள்ளது அப்படின்னு சொல்கிறப்போ ஃபட்டா உவா ஹே அப்படின்னு சொல்லலாம். யஹ ஃபட்டா உவா ஹே, யஹ அப்படின்னா இது. ஸோ இது கிழிஞ்சிருக்கு ஹிந்தியில் யஹ ஃபட்டா உவா ஹே. இது முற்றிலும் புதியது, இது முற்றிலும் புதியது ஹிந்தியில் யஹ பில்குல் நயா ஹே, யஹ பில்குல் நயா ஹே. பில்குல் அப்படின்றது முற்றிலும், நம்ம சொல்கிறோம் இல்லையா தமிழில் முற்றிலும் அப்படின்றத ஹிந்தியில் பில்குல், நயா ஹே அப்படின்னா புதியது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இது அப்படின்னு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா யஹ, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இது முற்றிலும் புதியது, யஹ பில்குல் நயா ஹே. இந்த கடைக்காரர் கடனுக்கு பொருட்கள் விற்பதில்லை. இந்த கடைக்காரங்க கடனுக்கு பொருள் தரமாட்டாங்க, விற்க மாட்டாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ துக்காந்தார் உதார் சீஜே நஹி பேச்தா, யஹ துக்காந்தார் உதார் சீஜே நஹி பேச்தா. யஹ துக்காந்தார் அப்படின்னா இந்த கடைக்காரர், உதார் சீஜே அப்படின்னா கடனுக்கு பொருள், ஓகே, நஹி பேச்தா அப்படின்னா விற்கிறதில்ல அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இந்த கடைக்காரங்க கடனுக்கு பொருட்கள் விற்கிறதில்ல ஹிந்தியில் யஹ துக்காந்தார் உதார் சீஜே நஹி பேச்தா. ஸோ இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.